வணக்கம். இன்றைக்கு நான் கோழிக்கறி செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம் வாங்கோ. நான் ஒரு கோழி எடுத்து அளவான துண்டுகளாக வெட்டி அதை மஞ்சள் தூள் போட்டு கழுவி எடுத்துட்டு இதுக்கு தனி மிளகாய் தூள், மஞ்சள் தூள், உப்பு போட்டு பிரட்டி எடுத்து ஒரு கொஞ்ச நேரம் ஊற வச்சிருக்கிறேன். அதோட ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். அதோட வெங்காயம் 2 எடுத்து சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன். இஞ்சால ரம்பை, கருவேப்பமில்லை, பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட உள்ளி இஞ்சி இடித்து வச்சிருக்கிறேன். தேசி புளி எடுத்து வச்சிருக்கிறேன். வாங்கோ இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இந்த இறைச்சி கறிக்கு நான் வெங்காயம் தக்காளி அதுகள் வதக்கி எடுக்க போகிறேன். அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கிறேன் சட்டியில். அதுக்குள்ள நான் கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்க்கிறேன், கொஞ்சம் மிளகு சேர்க்கிறேன். கொஞ்சமாக சின்ன சீரகம் சேர்க்கிறேன். ஒரு பட்டை சேர்க்கிறேன். அதோட ஒரு 5-6 செத்தல் மிளகாய் சேர்க்கிறேன். இதை நல்லா வதங்க விட தேவையில்லை. இதுக்கு கொஞ்சம் வெங்காயம் சேர்க்கிறேன், கணக்க சேர்க்க தேவையில்லை. அதோட தக்காளி வெட்டி வச்சிருக்கிற தக்காளியை சேர்க்கிறேன். ஒரு 2 நிமிஷம் வதங்கினா காணும். கன நேரம் வதங்க விட தேவையில்லை. இதை அரைச்சி விட்டால் கொஞ்சம் கறி திக்காக இருக்குமென்றதுக்காண்டி தான் நான் இதை அரைச்சி விடுறேன். அரைக்காமலும் அப்படியே சேர்த்து செய்யலாம் தக்காளி வெங்காயம் அதோட. நான் இதுக்குள்ள கொஞ்சம் தேங்காய் பூ சேர்க்கிறேன். இந்த செத்தல் மிளகாயை கருக விடாமல் இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கி ஒன்று வந்தாலே காணும். இதை நான் இனிமேல் ரக்கி எடுத்து கொஞ்சம் தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அடித்து எடுக்க போகிறேன். நான் இந்த இறைச்சி கறியை வைக்கிறதுக்கு ஒரு சட்டி வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்க்கிறேன். கொஞ்சமாக கடுகு சேர்ப்பேன். அதோட பெருஞ்சீரகம், வெந்தயம் கொஞ்சம். இப்போ இந்த ரம்பையை சேர்ப்போம்.
அதோட இந்த சின்ன சின்ன நான் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்ப்போம். கருவேப்பமில்லை சேர்ப்போம். சேர்த்து விட்டுட்டு நல்லா எல்லாத்தையும் வதங்க விடுவோம். இது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். நான் இந்த கராம்பு வெடித்து பறக்குமன்ட்டு கொஞ்சம் வெங்காயத்தை வதங்க விட்டுட்டு தான் ஒரு 4-5 கராம்பும் ஒரு நட்சத்திரமும் போடுறேன்.
பட்டி ஒன்றும் நான் சேர்க்கையில்லை, ஏனெண்டா இறைச்சித்தூள் சேர்க்கிற நாடி.
இதில் நான் 4-5 பச்சை மிளகாய் கீறி வச்சிருக்கிறேன், அதையும் இப்போ சேர்ப்போம். இனிமேல் இந்த இஞ்சி உள்ளி இடித்து வச்சிருக்கிறேன், அதை சேர்ப்போம்.
இனிமேல் இந்த இறைச்சியை இதோட சேர்ப்போம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுவோம். நான் இந்த இறைச்சியை கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக தான் வெட்டி எடுத்திருக்கிறேன். ஏனெண்டா கொஞ்சம் அவிஞ்சு கொண்டு வேற சின்ன துண்டாக வெட்டினா கொஞ்சம் கறியை பார்க்கமாட்டதுக்காண்டி.
நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்க்கிறேன். என்னட்ட சின்ன வெங்காயம் இவ்வளோ தான் இருந்த நாடி கொஞ்சமாக சேர்க்கிறேன். நீங்கள் இருந்தால் சின்ன வெங்காயத்திலேயே செய்யலாம், நல்லா இருக்கும். இனிமே இதை மூடி கொஞ்ச நேரம் வதங்க விடுவோம்.
நான் இந்த இறைச்சிக்கு தண்ணி சேர்க்கையில், அந்த இறைச்சியில் உள்ள தண்ணி நீர்த்து அப்படியே அதுலேயே அவிஞ்சு கொண்டிருக்குது.
இப்போ இந்த உருளைக்கிழங்கை இதுக்கு சேர்ப்போம். நான் கொஞ்சம் பெரிய துண்டாகத்தான் இந்த உருளைக்கிழங்கை வெட்டி இருக்கிறேன். ஏனெண்டா இந்த இறைச்சி அவிஞ்சு கொண்டு வரவே இப்போ இந்த சின்ன துண்டாக வெட்டினாண்டா கரைஞ்சிடும் உருளைக்கிழங்கு. இப்போ உப்பு சேர்க்க போகிறேன். இது நான் அந்த இறைச்சிக்கையும் போட்டு பிரட்டி வச்சது உப்பு. இப்போ அளவாக தான் போடணும், சேர்ந்து பார்த்து போடலாம். செத்தல் மிளகாய் போட்டு வதக்கின நாடி நான் கொஞ்சம் குறையத்தான் தூளை சேர்க்க போகிறேன். பேருந்து பார்த்து போடுவேன் காணாட்டி. எல்லாம் சேர்ற மாதிரி ஒரு கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி அவிய விடுவோம் இதை.
நான் இந்த இறைச்சி கறிக்கு சேர்க்கிறதுக்கு இறைச்சி சரக்குத்தூள் வறுத்தெடுக்க போகிறேன். அதுக்கு 2 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்க்கிறேன். அதோட கொஞ்சம் பட்டை சேர்க்கிறேன். ஒரு நட்சத்திரம், ஒரு அன்னாசி, ஒரு 4-5 ஏலக்காய், அதோட ஜாதிக்காய் ஒன்று இடித்து வச்சிருக்கிறேன். இவ்வளோ தான் நான் சேர்த்து வறுக்க போகிறேன். நான் இந்த கறிக்களவாக தான் இது எடுத்திருக்கிறேன், கூட எடுக்க இல்லை. இப்போ இந்த பெருஞ்சீரகம் கலர் மாறி கொண்டு வருது. இதை நல்லா கருக விடக்கூடாது. நான் இப்போ இதை இறக்கி எடுக்க போகிறேன். இப்போ இது நல்லா பொரிஞ்சு கொண்டு வந்துட்டு இந்த இறைச்சி எல்லாம் உருளைக்கிழங்கு இறைச்சி எல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டுது. இந்த நேரத்தில் நான் இந்த அரைச்சி வச்ச கலவையை இதோட சேர்க்க போகிறேன். நான் இந்த தக்காளி வெங்காயம் அரைச்ச கலவையை இதோட சேர்க்கிறேன். இப்படி அரைச்சி விட்டு செய்தோம்னா நல்லா திக்காக இருக்கும் இந்த கறி. சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்டாக இருக்குமென்றதுக்காண்டி தான் நான் இப்படி அரைச்சி செய்கிறேன். நான் இதோட இந்த அவியறதுக்கு அளவான தண்ணியை இப்போ நாங்கள் சேர்ப்போம். இப்போ இந்த இறைச்சி கறிக்கு தூள் கொஞ்சம் காணாது, கலர் கொஞ்சம் காணாமல் இருக்கு. நான் கொஞ்சம் தூள் சேர்க்க போகிறேன். இப்போவே சேர்த்து அவிய விட்டால் தான் தூள் மணம் இல்லாமல் இந்த இறைச்சி கறி இருக்கும்.
கூட கொஞ்சம் தூள் போட்டு செய்தால் இறைச்சி கறி நல்லா இருக்குமென்றதுக்காண்டி சேர்க்கிறேன்.
இப்போ உப்பை பார்ப்போம். உப்பும் கொஞ்சம் சேர்க்க போகிறேன், காணாது. இனிமேல் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி அவிய விட சரி. இப்போ ஒருக்கா எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். இன்னும் கொஞ்ச நேரம் அவியணும். இனிமே நான் இந்த வறுத்தரைச்ச இறைச்சி சரக்கு தூளை இதோட சேர்க்கிறேன். உடனே அரைச்சி சேர்த்தா கொஞ்சம் வாசமாக இருக்கும்.
இப்போ இந்த உருளைக்கிழங்கு இறைச்சி எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது. இன்னும் கொஞ்ச நேரம் இந்த இறைச்சி சரக்கு தூள் சேர்த்து நாடி ஒரு கொஞ்ச நேரம் அடுப்பை குறைச்சி கொதிக்க விடுவோம். இப்போ இந்த இறைச்சி கறி ரெடி ஆயிட்டுது. நான் இதை அடுப்பை நிப்பாட்டி போட்டு இறக்கி எடுக்க போகிறேன். இப்போ கடைசியாக கொஞ்சம் கருவேப்பமில்லை சேர்ப்போம். இதை ஆற விட்டுட்டு தான் நான் தேசி புளி விட போகிறேன். இப்போ இந்த கருவேப்பமில்லையை போட்ட நாடி ஒருக்கா கலந்து விடுவோம். இப்போ இந்த இறைச்சி கறி நல்லா ஆறிட்டுது. நான் இதுக்கு ஒரு தேசி புளி விட போகிறேன். இப்போ இந்த காரசாரமான கோழி இறைச்சி கறி ரெடி ஆயிட்டுது. நான் இதை செய்து எடுத்துட்டேன். நான் செய்த இந்த செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தாங்கோ. நன்றி.